யாழ்ப்பாணத்துக்கு வந்தது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எப்போதுமே வந்து நான் எங்கே எந்த ஊருக்கு போனாலும், கே ஐ மீன் கனடா, யூரோப், ஆஸ்திரேலியா, எங்கே போனாலும் ஈழத்தமிழர்கள் எனக்கு கொடுக்குற அன்பும் ஆதரவும் அது தனி. அது இங்கேருந்து தானே முளைக்கிறது. அது அது யாழ்ப்பாணத்துக்கு வரும்போது அது இன்னும் அதிகமாக எனக்கு ஃபீல் ஆகுறது அந்த ஒரு அன்பு. வந்ததுலேருந்து எனக்கு அன்பு மட்டும்தான் கிடச்சின்னு இருக்கு. இதுக்கு நான் எப்படி திருப்பி உங்களுக்கு நன்றி சொல்ல போகிறேன்னு எனக்கே தெரியல. இந்த நிகழ்ச்சியை பொறுத்த அளவுக்கு இது வந்து இந்த இந்த மெடிசன் ஃபேக்கல்ட்டிக்கு வந்து ஒரு பஸ் வாங்கிறதுக்கு அதுக்கு தான் நாங்கள் நிதி திரட்ட நாங்கள் ஒரு ப்ரோக்ராம் செய்கிறோம் நாளைக்கு. இந்த ப்ரோக்ராம் அஃப்கோர்ஸ் நாங்கள் எங்களுக்கு பிடிச்ச பாடல்கள், உங்களுக்கு பிடிச்ச பாடல்கள் எல்லாம் பாடுவோம். நான் பாடின பாட்டு, மற்றவங்க பாடின பாட்டு. ஷர்ணியா இருக்கா என்னோட பொண்ணு, அப்புறம் அக்ஷயா, ஜீவன், சரிகமபால இருந்து இவங்க ரெண்டு பேரும், அப்புறம் நம்ம யாழ்ப்பாணத்தில் யாழ்ப்பாணத்தை சேர்ந்த கில்மிஷாவும் பாடுறாங்க. ஸோ என்னோடய பேண்டு வந்திருக்கு, ரொம்ப நல்ல மியூசிஷியன்ஸ். ஸோ நாளைக்கு ரொம்ப நல்ல ஒரு இசை நிகழ்ச்சி நடக்க போகிறது. ஆனால் அதெல்லாம் தாண்டி இந்த நோக்கம் வந்து இந்த பஸ் வாங்கிறது தான். ஏ ஏதாவது ஒன்று பண்ணணுமே வாழ்க்கையில். அப்பப்போ கொஞ்சம் எப்போ பார்த்தாலும் எல்லாத்துக்கும் காசு கண்டு இருந்தாச்சுன்னா அது அது சரி கிடையாது. அண்ட் இது வந்து எனக்கு ரொம்ப நெருங்கிய நண்பர் ஒருத்தர், அவர் மூலமாக தான் வந்து இந்த இதனோட இந்த ஐடியாவே வந்தது எனக்கு. என்கிட்ட மகாதேவன்கப்பட்டவர், அவர் தான் என்னை ஃபோன் பண்ணி இந்த மாதிரி அவர் அவர் நிறைய சேரிட்டி பண்ணுற ஒரு மனிதர், நிறைய சேரிட்டி பண்ணுவார். அவருக்கு நான் நிறைய ப்ரோக்ராம்ஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அவர் இது சொல்லும்போது கண்டிப்பாக ஓகேன்னு தான், அது அது மறு பேச்சே கிடையாது. அவர் சொல்லும்போது அது கரெக்டாக இருக்கும். அதுவும் யாழ்ப்பாணங்கும் போது எனக்கு ரொம்ப கண்டிப்பாக இது பண்ணி ஆகணுங்கிற ஒரு ஃபீலிங் தான் வந்தது. வரவேற்பு தான் ரொம்ப அப்படியே மனசை குளிர வச்சுது. அவ்வளோ சந்தோஷம். அது இலங்கை மட்டும் இல்லை, மற்ற அங்கே இருக்கப்பட்ட இந்தியாவில் இருக்கப்பட்ட சிங்கர்ஸுக்கும் பெருசாக என்ன வாய்ப்பு இருக்குன்னு எனக்கே தெரியாது. இப்போ என் பொண்ணு இருக்கா, அவள் இப்போ ஒரு சமீபத்தில் ஏதோ மாமன் ஒரு படத்தில் பாடினா அவ்வளோதான். அது ஒரு ஒரு சின்ன ஒரு போர்ஷன் பாடினா அவ்வளோதான். டேலண்ட்டுங்கிறது மட்டும் போகாது. இப்போது இப்போ நான் நாங்கள்லாம் பாடிட்டு இருந்த ஒரு காலகட்டத்தில் வந்து ஒரு ஒரு திரைப்படத்தில் ஐந்து பாடல் ஆறு பாடல் எல்லாமே ஹிட்டாக இருக்கும், எல்லாமே ஒரு ஒரு பாட்டு பிக்சரைஸ் ஆகும், எல்லாம் ஆகும். இப்போ அப்படி இல்லை. அதனால் ஆனால் திறமைசாலியான சிங்கர்ஸ் வந்துட்டு தான் இருக்காங்க, அவங்களுக்கு வாய்ப்பு வந்துட்டு தான் இருக்குது. அது மட்டும் இல்லை, இன்னைக்கு வந்து சிங்கர்ஸ் வந்து பாட பாடகர்கள் பாடகிகள் எல்லாருமே வந்து மேடை நிகழ்ச்சிகளில் ரொம்ப பிஸியாக இருக்காங்க. அது ஒரு வருமானத்தை தாண்டி ஒரு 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 திருப்தி கொடுக்குற விஷயம். அதுதான் அதுதான் நான் பார்க்குறேன். அதனால் ஒரு ஒரு காலகட்டமும் ஒரு ஒரு மாதிரி. இப்போல்லாம் நல்லா நல்லாவே பாடுறாங்க, எல்லாரும் நல்லா பாடுறாங்க. இப்போது இப்போ ஜி சரிகமப்பாவில் வந்து இந்த சீசனில் சபேசன் வந்திருக்காரு, ரொம்ப அழகாக பாடுறார் அவர். ரொம்ப இந்த மாதிரி பாட்டு போனோன்னா அவர் ஃபைனல் வரையும் போயிடுவார். இந்த மாதிரி பா ஆனால் மற்றவங்களும் நல்லா பாடுறாங்க. அதனால் அது ஆனால் ஃபைனல் போகிறதுக்கு நல்ல த அவருக்கு தகுதி இருக்குது. அந்த இன்னொரு பொண்ணு த ஜா யாழ்ப்பாணத்தை சேர்ந்த தரங்கணி, அவளும் நல்லா பாடுறா, அவ நல்ல திறமைசாலி. ஆனால் சபேசனுக்கு இன்னும் ஒரு கனெக்ட் இருக்குது. இந்த மாதிரி இங்கே உள்ள கலைஞர்களுக்கு அந்த மாதிரி வசதி இல்லை. இப்போ தென்னிந்தியாவில் இருக்கப்பட்ட ஒரு ஒரு சூழ்நிலை இல்லை இங்கே. எஜுகேஷன், மியூசிக் எஜுகேஷன், அதுக்கு ஏதாவது நீங்கள் பண்ணுறீங்களா கேட்டாங்க. கண்டிப்பாக அந்த மாதிரி ஏதாவது இருந்தாச்சுன்னா என்னோட ஃபுல் சப்போர்ட் இருக்கும் அதுக்கு.
குறிப்பிட்ட மாதிரி எங்களுடைய வைத்தியர்கள், மருத்துவ மாணவர்கள், எதிர்கால வைத்தியர்கள் சமூகத்தோடு சேர்ந்து வேலை செய்யணுமென்றதான் எங்களுடைய பீடத்தின் ஒரு முக்கியமான குறிக்கோள். அந்த வகையில் அவர்களுக்குரிய அந்த வேலையில் ஈடுபடுவதற்கு இன்றைக்கும் ஒரு எனக்கு ஒரு ரிக்வெஸ்ட் வந்திருக்கு. இப்பொழுது நாங்கள் கிளிநொச்சியில் ஒரு கேன்சர் ஸ்க்ரீனிங் ப்ரோக்ராம் தொடங்கியிருக்கிறோம். இப்போ அதுக்கு மருத்துவ மாணவர்கள் குழாமல் போய் சேர்றதுக்கு போக்குவரத்து வசதியை செய்து தர சொல்லி இப்போ எங்களுக்கு இப்போ இந்த பஸ் வந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு உலக வங்கியின் நிதி உதவியில் ஒரு பஸ் கிடைத்தது. அது இப்பொழுது உங்களுக்கு தெரியும், ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு கிட்டத்தட்ட பதினெட்டு வருடங்கள் ஆகிவிட்டது. எனவே இவ்வாறான வேலையில் அவர்களை ஈடுபடுத்துவதற்கு எங்களுக்கு பெரிய ஒரு பஸ் தேவை என்று கருத்த பொழுது எனக்கு மிஸ்டர் மகாதேவன் என்றவர், அவர் ஒரு ஒரு முகாமைத்துவ விரிவாளராக இருந்து அவர் ஒரு மிகவும் வெற்றிகரமான ஒரு பிஸ்னஸ் ஆள். ஆனால் அவர் நிறைய சேரிட்டி. எனக்கு எப்படி தெரிய வந்தேன்னா, அவர் இங்கே வந்து எங்களுடைய சிறுநீரக நோயாளர்களுக்கு அவர்களுக்கு அந்த டயாலிசிஸ் ஏழு டயாலிசிஸ் யூனிட் போன வருஷம் தந்திருந்தார். இந்த வருடம் அவர் இன்னும் கூட உதவி செய்வதற்கு தான் என்னோட தொடர்பில் இருந்தவர். அப்புறம் நான் இந்த விடயத்தை கூட்டிய பொழுது அவர் ஏற்கனவே கதைத்திருந்தவர். முக்கியமாக திரு சீனிவாஸ் அவர்கள் அவருடைய நெருங்கிய நண்பர். இப்போ அவரை வச்சு நாங்கள் ஒரு ப்ரோக்ராம் ஒன்று செய்வோம் என்று கேட்டிருந்தார்.
இப்பொழுதுதான் நாங்கள் எங்களுக்கு இது ஒரு வருஷமாக நாங்கள் கதைச்சு இன்றைக்கு அது எங்களுக்கு கைகூடி இருக்குது. எதிர்காலத்திலேயும் நான் நினைக்கின்றேன் இவ்வாறான விடயங்களில் கூடுதலாக நீங்கள் கேட்ட மாதிரி உள்ளூர்லேயும் இந்த டேலண்ட்ஸ் இருக்குது. அந்த டேலண்ட்ஸை நாங்கள் எப்படி வளர்த்தெடுக்கிறது இன்றைக்கு அதுக்காகத்தான் நாங்கள் இன்றைக்கு ஒரு ப்ரோக்ராமை செய்திருக்கிறோம். எங்களுடைய மாணவர்கள் செய்கிறத திரு சீனிவாஸ் அவர்கள் இருந்து பார்க்குறதுக்கு அப்போ அந்த அது ஒரு ஒரு உற்சாகமாக இருக்கும் மாணவர்களுக்கு. எனவே இந்த விஷயத்தை நீங்கள் எடுத்து சென்று எங்களுக்கு உதவியாக இருப்பதற்கு நன்றி.